யார் கடவுளாகிறார்கள்? அளவான உணவு உடலுக்கு நலம், அளவோடு பழகுவது உறவுக்கும் நலம். கல்வியே அழியாத செல்வம் என்றால் என்ன? அது சாகா கல்வி என்பதே சத்தியமான உண்மை. ஏனெனில் இன்று நீங்கள் பயிலும் கல்வி உங்களின் செல்வத்தை பொறுத்தே அமைகின்றது. பணத்தால் பெறப்படும் கல்வியால் மெய் அறிவானது இழக்கப்பட்டு மெய் அழிந்து உயிரான மெய்ப்பொருளை இழக்கவே வித்திடுகின்றது. அதுபோன்றுதான் ஆன்மீகமும் மாறியுள்ளது. ஒவ்வொருவர் வீட்டிற்குள் நுழைந்தால் பற்பல தெய்வங்களின் படங்கள், மத வாசகங்கள், பலவிதமான கட்டுப்பொருள்கள், சாமியார்களின் படங்கள் என எல்லாம் வைக்கப்பட்டு அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றது. எந்த கடவுளும் உங்களுக்காக வரப்போவதில்லை என்பதுதான் உண்மை. நீங்களும் அவ்வழியில் கடவுளை காணப்போவதில்லை. நீங்கள் எங்கும் சிக்கிக் கொள்ளாமல் உங்களை நீங்கள் உணர்ந்து அறவாழ்வை வாழ்வீரானால் உங்களுள் நீங்களே கடவுளை காணலாம். அதனால் மெய்வாழ்க்கை அமையப்பெறும். எல்லா சோதனையையும் சாதனையாக்கும் சித்த மரபினை பின்பற்றினால் நீங்களே கடவுளாவீர்கள். நல்ல வாழ்வை வாழுங்கள். உங்களின் லட்சியங்கள் வெல்லும்.